Kaliyammalai கண்டால் சீமானுக்கு அச்சம், ரகசியத்தை போட்டு உடைத்த இளவஞ்சி. அண்மையில் நாம் தமிழர் கட்சியிலிருந்து ஒவ்வொரு மாவட்டத்திலிருந்தும் கட்சி நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட செயலாளர்கள் தங்கள் பதவிகளிலிருந்து விலகி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்ட பொறுப்பாளர் பிரபாகரன் தலைமையில் கடந்த மாதம் நிர்வாகிகள் கட்சியில் இருந்து விலகினர். தொடர்ந்து சீமான் தன்னிடம் பேசியது வருத்தமாக இருப்பதாக தெரிவித்த விழுப்புரம் மேற்கு மாவட்ட செயலாளர் பூபாலன் அக்கட்சியிலிருந்து விலகினார். இந்த நிலையில் தற்போது நாம் தமிழர் கட்சியின் மருத்துவ பாசறையின் மாநில ஒருங்கிணைப்பாளர் பதவியிலிருந்து இளவஞ்சி விலகியுள்ளார். இது தொடர்பாக இளவஞ்சி தெரிவித்துள்ளதாவது, நாம் தமிழர் கட்சியில் பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை என்றும் பெண்களின் வளர்ச்சி இவர்களுக்கு பிடிக்கவில்லை என்றும் கூறியுள்ளார். மேலும் உழைக்கும் வர்க்கத்திலிருந்து வந்த காளியம்மாளை பார்த்து சீமான் பயப்படுவதாக தெரிவித்த அவர், கட்சியில் யார் எவ்வளவு வளர வேண்டும் என்பதை அவர்கள்தான் முடிவு செய்கிறார்கள் என்றும் வாய்ப்பளிப்பதில் பாகுபாடு இருப்பதாக தெரிவித்துள்ளார். இது பார்த்தீங்கன்னா இவங்க ஒருத்தவங்க மட்டும் சொல்லலை, இதுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா மற்ற மாவட்டங்களையும் இப்போ இது கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பிரபாகரன் அவர்கள் அவங்களும் பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னால் விழுப்புரம் மாவட்டத்துலேயும் பார்த்தீங்கன்னா பூபாலன் அவர்களும் பார்த்தீங்கன்னா அப்படி வரிசையாக ஒவ்வொரு மாவட்டமும் இப்போ சொல்லிட்டு வந்து விலகிக்கிட்டே இருக்காங்க. இவங்க விலகுறது வந்து ஒரு புதுசாக ஆரம்பிச்சிருக்க டிவிகே கட்சி, அதாங்க தமிழக வெற்றி கழகம், அந்த கட்சிக்கு போக போகிறாங்களா அப்படின்றதும் தெரியலை. ஸோ இப்போ நடக்கிற அரசியல் சூழ்நிலை பற்றி நீ என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத சொல்லுங்கள்.